நாகை அருகே ஆந்தகுடி ஊராட்சியில் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகிய நபர்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்ட முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன், திமுக ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே. பழனிசாமி ஜூலை 18, 19 ஆகிய 2 நாட்கள் நாகை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதன் ஒரு பகுதியாக ஜூலை 18ஆம் தேதி கீழ்வேளூர் கடைவீதியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திற்கு கீழ்வேளூர் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றியத்தை சேர்ந்த அதிமுக தொண்டர்கள் பங்கேற்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சரும் வேதாரண்யம் சட்டப்பேரவை உறுப்பினருமான ஓ.எஸ். மணியன் தலைமையில் நடைபெற்றது. கீழ்வேளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சாட்டியக்குடி, வலிவலம், தேவூர், ஆந்தக்குடி ஆகிய 4 ஊராட்சிகளிலும் அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்தில் ஒவ்வொரு ஊராட்சிகளில் இருந்தும் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானோர் கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் எனவும், மக்கள் கூட்டத்தில் கீழ்வேளூர் நிரம்பி வழியும் அளவிற்கு அனைவரும் மற்ற பணிகளை தவிர்த்து கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என அறிவுறுத்தி முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் திமுக ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் கோயில் காவலாளி கொலை முறையாக விசாரிக்காமல் அடித்து அவரை போன்ற சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ரா. ஜீவானந்தம், கீழ்வேளூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் எம். சிவா, வெண்மணி, ஆர். குமார் உள்ளிட்ட அதிமுக மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
தமிழர் எடப்பாடி அவர்கள் கீழூர் கடைத்தெரு ஒவ்வொரு சட்டமன்றமா எடப்பாடி அவர்கள் சென்று தேர்தல் பணியாற்ற உள்ளார்கள். அதில் நம்ம.
மிக்க ஒரு கூட்டமாக அந்த கூட்டத்தை நீங்கள் நடத்தி காட்டிட வேண்டும். அதற்கு ஒவ்வொருடைய ஒத்துழைப்பும் வேண்டும். ஆனா ஒண்ணு கிடந்தா போதும், அடுத்த ஆண்டு ஆறே அடைத்துக் கொள்ளும். இதை அகற்றாமல் இன்றைக்கு தண்ணீர் வந்து சேருவதில் கால கஞ்சா அடித்தவன் என்ன செய்யறான் ஏது செய்யறான்னு தெரியாத அளவுக்கு கண்மூடித்தனமாக மிருகத்தனமாக அவன் செயலில் இறங்குகிறான். அந்த கொடூரம் அதனால்தான் ஏற்படுகிறது. இன்றைக்கு போதைப் பொருள் என்னென்னமோ வருகிறது. கராய் என்கிறான், மெத்த பெத்தமேனுங்கிறான், என்னென்னமோ சொல்றான். 8000 கோடிக்கு கடத்தலுங்கிறான், 500 கோடிக்கு கடத்தலுங்கிறான், உலகத்துக்கே இவ்வளவுதான் கடத்துறாங்கிறான். சினிமா நடிகைக்கெல்லாம் இவ்வளவுதான் கொண்டுட்டு வந்து ராத்திரில கொடுத்துட்டு உல்லாசமா இருந்தான்னு வேற இப்ப சொல்றான். என்னென்னமோ நடக்குது. கொலைக்கு பஞ்சமே இல்லை, கொலைக்கு பஞ்சமே கிடையாது. ஏன் வெட்டுறான் எதுக்கு வெட்டுறானே தெரியல, அவ்வளோ பேரை வெட்டுறாங்க. அது மாதிரி சட்டம் ஒழுங்கு இது போல சீர்கெட்ட நிலைமை என்பது எங்கேயுமே இல்லை. நேற்றைய முதல் தினம் மதுரை நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு அரசுக்கு கண்டனமாக, குடிமகனை அரசே கொலை செய்திருக்கிறது. இது எவ்வளவு மோசமான வார்த்தையை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். அரசே நாட்டின் குடிமகனை கொலை செய்திருக்கிறது என்று நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. நல்லா சொன்னாங்கல்ல அந்த மேட்டர். 10 பவுன் நகையை காணுமா? அது சொல்லியிருக்காங்க நகையை காணும்னு. அதுக்கு சிறப்பு காவல் படை வர்றான் 10 பேர், இரவு பூரா அடிக்கிறான். சகோதரிகளா இருக்கிறாங்க, என்னால் சொல்ல முடியல. வாயில மிளகா பொடியை போடுறான், கண்ணுல மிளகா பொடியை போடுறான், சொல்ல முடியாத இடத்துல மிளகா பொடி போடுறான், துடிக்கிறான், தவிக்கிறான், கடைசியா செத்தே போறான். இது எந்த வகையில் நியாயம்? ஒரு இளைஞன், அதுவும் ஏதோ பெரியவர் அல்ல, முதியவர் அல்ல, ஒரு வாலிபமான வயதிலே உடையவர், மாண்டே போகிறான். இதுபோல சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவில் சீர்கெட்டு போய் கிடக்கிறது. காவல்துறை இன்றைக்கு யாருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது என்று கூட தெரியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. கல்லூரி மாணவிக்கு ஏற்பட்ட கொடூரமான சம்பவம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதில் காவல்துறை எந்த அளவுக்கு அதில் தவறு செய்தவனுக்கு உடந்தையாக இருந்தது, பக்கபலமாக இருந்தது, எஃப்ஐஆர் போடுவதில் எவ்வளவு தவறு செய்தது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆக இந்த ஆட்சியை அனைத்து தரப்பு மக்களும் வெறுத்து ஒதுக்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு 5 ஆண்டுகள் ஆட்சி செய்ய அதிகாரம் வராலும் முடியாது என்ற கருத்துக்கள் எழுதப்பட வேண்டும். வாகனங்களுக்கு தேவையான வாடகைகள்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சி அதை ஒண்டி தான் பேச போறாரு. அதற்கு பின்னால் இந்த கூட்டம் முடிய வேண்டும். உங்கள்கிட்ட என்னென்ன வண்டி வாகனங்கள் ஊர்ல கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து ஒவ்வொருத்தரும் பேசணும், ஒவ்வொருத்தரும் கூப்பிடணும். 18ஆம் தேதி அன்னைக்கு வேலை நிறுத்தம், அது இடையில தேதியை மாத்திட்டாங்க. 16, 17. அதனால நீங்க 5 மணிக்கெல்லாம் வந்துடணும். கலை நிகழ்ச்சி வச்சிருக்கீங்க.